கட்சிகளாக ஒரே கொள்கை தானே. நீங்கள் கேட்டீங்க அண்ணன் டிவிக்கு அவங்களாம் ஒரே கொள்கை தானே, ஆனால் புதுசாக என்ன கொண்டு வர்றாங்கன்னு கேட்குறேன். அதனால தான் நாங்கள் தைரியமாக இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வரக்கூடிய தேர்தலில் பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை கொண்டு வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங்கே 27% என்ன.
அதிமுகவுடன் கூட்டணி
இந்தியாவில் எங்கேயாச்சும் அநியாயம் பார்த்துருக்கீங்களா? அந்த அநியாயம்
அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடைய தலைமையை மாற்றுவதற்காக பாஜக தலைமை முயற்சிக்குது. அதற்காக தான் இரண்டு தலைவர்கள் வந்து தனித்தனியாக
எங்களுக்கு என்ன தலைவா? எங்களுக்கு இந்தியாவில் 1008 வேலை இருக்குது, இதான் எங்கள் வேலையா?
இல்ல, அதுக்காக தான் ரெண்டு பேரும் இபிஎஸ் தலைமையிலான குழுவினர் முதல்ல வந்து அதுக்கப்புறமா செங்கோட்டையனை சந்திச்சுட்டு வருவாரு.
தமிழ்நாட்டில் 1008 வேலை இருக்குது, இதான் எங்கள் வேலையா? அதான் இங்கே பாருங்க அண்ணன், அண்ணன் இங்கே பாருங்க, மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவருடைய கட்சி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர். அதை தெளிவாக படம் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, அவர்களுடைய தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர். அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்குள்ள நான் போலிங்கண்ணா. தொண்டர்கள் வர்றாங்க, பொதுச் செயலராக ஏற்றுக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி எதற்காக இன்னொரு கட்சியில் நாங்கள் தலையிடணுங்கன்னா அது எங்கள் வேலையே கிடையாது. எதுக்கு எங்கள் வேலை?
இல்ல, கடந்த கால
மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக உள்துறை அமைச்சர் ஐயாவை போய் பார்க்குறாங்க, பேசிட்டு வர்றாங்க. நாங்கள் எப்போ இன்னொரு கட்சிக்குள்ளே நாங்கள் பூந்தோம் அதே வேலை கிடையாது. அண்ணே, 2021லேருந்து இந்த ஸ்டாண்டை நான் சொல்கிறேன், மேலிருந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு கட்சியை அழித்து வளரும் என்று நினைத்தால் பாரதிய ஜனதா கட்சியும் அழிந்து விடும் என்று தொடர்ந்து சொல்லியிருக்கேன். ஆர்கானிக் குரோத்து தான் பாலிடிக்ஸில் நிற்கும். பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு கட்சியும் அழிச்சு வரமாட்டோம், எந்த ஒரு கட்சியும் மேனிப்புலேட் பண்ணி வரமாட்டோம். ஜனநாயகம் என்பது 2000 வருஷமாக இருந்துச்சு, இன்னும் 10,000 வருஷம் இருக்கும். அதனால் நாங்கள் எந்த கட்சி தலைமை கிட்ட எங்கேயும் போக மாட்டோம். யாரோ ஃப்ளைட் ஏறி வர்றாங்க, யாரோ யாரையோ பார்க்குறாங்க, ஆனால் உங்களுடைய முடிச்சுக்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியுங்கண்ணா? எடப்பாடி அண்ணனை பற்றி நான் சொல்லிட்டேனே, மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவங்க தொண்டர்களோட கட்சி நடத்துகிறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் அவங்க பிரச்சனை. இதில் எங்களுடைய பாத்திரம் எங்கே வந்துச்சுங்கண்ணா?
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா
கடைசி கேள்வி எடுத்துக்கலாமாண்ணே?
அண்ணாமலை தான் இப்போ டிஎம்கேக்கு வந்து சீக்ரெட் ஓனர் சொல்லி ஒரு கேள்வி வந்து.
அதுதான் பதில் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் 1440 கோடி ரூபாய் யார் மேல இருக்கு? என் மேல. கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே இல்லை. எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆரில் 10% கூட எனக்கு பின்னாடி இருக்கிற தலைவர் மேலே போடல. வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்று அனலைஸ் பண்ணி பாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்? ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்? இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? ஆனால் என்ன போச்சுன்னா, இன்னைக்கு வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா, மாமனார் பணம் இருக்குது, கொளுத்து போய் கிடக்குறாங்க, மைக் இருக்குது, மைக் ஓசியில் வந்துடுது.